Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் aakkiramippu. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல தலைப்பு வைத்த இயக்குனர், தயாரிப்பாளர் அவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து kuttyma tamil tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு 100 படம் வருதுன்னா 99 படத்துக்கு இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைக்கிறாங்க. சில படங்களுக்கு மட்டும்தான் தமிழ்ல வந்து தலைப்பு வைக்கிறாங்க. அப்படி தமிழ்ல தலைப்பு வச்சா தயாரிப்பாளர், இயக்குனருக்கு மறுபடியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்போ வந்து திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு ஏற்கனவே சொல்லியாச்சு, aakkiramippu. புதுமுக இயக்குனர் வான்யா தான் படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இசை வந்து AC.Johnpeter, இசையும் பாடல்களும், அதாவது பின்னணி இசையும் பாடல்களும். கதாநாயகன் வந்து அழகேசன், அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளராகவும் இருக்காரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வேதாரண்யம், காந்தி வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணார்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யம், அந்த பகுதியில தான் இந்த கதை நடக்குது. உப்பளங்கள்ல நடக்கக்கூடிய கதை. எப்படி தூத்துக்குடியில உப்பு எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி இங்க உப்பளங்கள்ல நடக்கக்கூடிய கதை. இங்க வந்து ஹீரோ வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஹீரோயின் வந்து அவங்களும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள வந்து ஒரு காதல் மோதல் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இங்க வந்து ஒரு வில்லன் ஒருத்தர் வர்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா, சிலரை வந்து அடிமையா நடத்திக்கிட்டு வேலை ரொம்ப நாளா கொத்தடிமையா வச்சு வேலை வாங்கிட்டு, இதை வந்து ஹீரோ வந்து ஒரு காலகட்டத்துல வந்து தட்டி கேட்கும் போது ஒரு பிரச்சனையாகுது. அந்த பிரச்சனையில இருந்து எப்படி இவங்க வெளியே வந்தாங்க, இந்த உப்பளத்துல வேலை பார்க்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறைகள் என்ன, இவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் என்ன. இப்ப சிவகாசினா பட்டாசு, திருப்பூர்னா வந்து பாத்தீங்கன்னா பனியன் தொழில், ஜட்டி தொழில், எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கு. இப்ப கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டா நகை செய்யறவங்க இருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ஏரியா நிறைய இருக்கு சென்னை மாதிரி. இப்ப சென்னையிலேயே நிறைய தொழில்கள் இருக்கு. அம்பத்தூர் தொழிற்பேட்டையில ஒரு சில வேலைகள் இருக்கு, கிண்டியில ஒரு சில வேலைகள் இருக்கு, இந்த பக்கம் OMRல IT companies இருக்கு, தரமணி பக்கம். அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் நிறைய விஷயங்கள் இப்ப சென்னையில இருக்க மாதிரி இந்த வேதாரண்யத்தை பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா உப்பளம் சம்பந்தப்பட்ட வேலைகள் அங்க இருக்கு. மற்ற தொழில்களும் மீன்பிடி தொழிலும் அந்த பக்கம் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இதுல வேலை பார்த்தவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் சந்திச்சாங்கன்னா அந்த படத்தோட திரைக்கதை. இதுல வந்து பாத்தீங்கன்னா புதுமுக கதாநாயகன் அழகேசன் அவர்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ், அந்த உப்பு சமக்கிறது, உப்பு அந்த அவர் கூட சண்டை போடுறது, ஹீரோயினை லவ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள், இந்த ஃபேமிலி விஷயங்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம்னு நம்ம வந்து பார்க்க முடியாது. இந்த ஆக்கிரமிப்பு திரைப்படத்தை பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க வந்து ஒரு படமா பார்க்கவே கூடாது. ஒரு வாழ்வியல், ஒரு வாழ்க்கை. வேதாரண்யத்துல நம்ம அந்த உப்பளத்துல வேலை பார்க்குறவங்கள போய் பார்த்தா நம்ம அவங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்கும், அப்ப அந்த மைண்ட் செட்ல இருந்து போய் நீங்க இந்த படத்தை வந்து பார்க்கணும். அந்த சில காட்சிகள் நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் AC.Johnpeter அவருடைய பாடல்கள் நல்லா இருக்கு. அழகான நம்ம வரிகள்லாம் தெளிவாக கேட்குற மாதிரி பாட்டு போட்டிருக்காங்க. பின்னணி இசையும் ரசிக்கும்படியா இருக்கு. ஒளிப்பதிவு நந்தா அவர்களுடைய ஒளிப்பதிவும் அழகா அந்த உப்பளத்தை வந்து வேதாரண்யம் அந்த உப்பளம் இது இவங்களை எல்லாருமே கொஞ்சம் நல்லாவே அழகா காமிச்சிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப் டக்கு டக்குன்னு ட்ராவல் ஆகுது, செகண்ட் ஹாப்பும் டக்கு டக்குன்னு ட்ராவல் ஆகுது. ஓவராலாக பார்க்கும்போது படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, அதாவது ரொம்ப சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது இந்த படத்தை, ஆக்கிரமிப்பு திரைப்படத்தை. ஓகே, அதாவது இதை வந்து ஒரு வாழ்வியலா நினைச்சு இப்படி ஒரு படத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னா இந்த வாரம் நீங்க கண்டிப்பா இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஆக்கிரமிப்பு திரைப்படம் படம் ஓகே, ஒரு தடவை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ ஆக்கிரமிப்பு படத்தோட திரை விமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் அவங்கள வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.